அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்கர பயிற்சி. இந்த குரு வக்கர பயிற்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் குரு வக்கரம் அடைஞ்சால் நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டங்கள் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தனக்காரகன் காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடான ரிஷப வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு நல்ல யோக பலனை கொடுக்கக்கூடிய இடம்தான் மற்ற எல்லா ராசிக்கும் அப்படின்னாலும் கூட, ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிரனும் குருவும் எதிரணி தலைவர்களாக ரெண்டு பேரும் எதிர் எதிர் அணிகளுடைய தலைவர்களாக இருக்கிறதுனால பெரிய நற்பலன்கள் இதுவரையிலும் குரு இங்கே அமர்ந்து யாருக்குமே கொடுக்கல அப்படிங்கிறதான் உண்மை. அதனால இப்போ வக்கரம் அடைகிறது சிறப்பா அப்படின்னா, இப்போ வக்கரம் அடைகிறது சிறப்பு தான். பொதுவாகவே பாவ கிரகங்கள் வக்கரம் அடைகிறது தான் சிறப்பு அப்படின்னாலும் கூட, இப்போ குரு பகவான் இருக்கிற இடம் சரியில்லாத இடம்ங்கிறதுனால கண்டிப்பாக அவர் வக்கரம் பெறது நல்ல ஒரு விஷயம்தான். அப்போ இந்த வக்கர பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளவு நாட்கள் இந்த வக்கர பயிற்சி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 9/10/2024 இருந்து 4/2/2025 வரலும் ஏறத்தாழ 4 மாதங்கள் குரு வக்கர பயிற்சி அடைகிறாரு. அப்ப இந்த குரு வக்கர பயிற்சி விருச்சிக ராசிக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா, 7ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரு. அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே சிறப்பான ஒரு இடங்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் யோக பலனையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் இதுவரையிலும் திருமணத்திற்காக எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா திருமணம் மிகச்சிறப்பாக நடந்தேறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் வீட்டில இருந்து கலத்தர ஸ்தானத்துல இருந்து ராசிவே பார்க்கறது மிகச்சிறப்பான விஷயம்தான். அப்ப விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் ரெண்டுல எதுவாக இருந்தாலும் தசாபுத்தி காலங்கள் மட்டும் சிறப்பாக அமைஞ்சதுன்னா இவர்களுக்கு குரு மங்கள யோகம் அப்படிங்கிற அடிப்படையில், ஏன்னா குருவும் செவ்வாயும் ஒன்னா சேர்ந்திருந்தாதான் குரு மங்கள யோகம் அப்படின்னாலும் கூட இப்போ ராசியை பார்க்கிறார். அதனால நீங்க மங்களகரமான காரியம் திருமணத்திற்காக எதிர்பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூட வேண்டிய நேரங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதுதான். ஏன்னா அது காம திரிகோணம் அப்படிங்கிற அமைப்பிலையும் 11ஆம் இடம் வரும். 11 நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடங்கள் தான். அப்படிங்கும்போது 11ஆம் இடத்தை அவர் பார்க்கறது மிகச்சிறந்த யோகம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் விஷயங்கள்லையும் மிக லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கறது மிக மிக சிறந்த ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து நற்பலனையும் பெறக்கூடிய தகுதியை விருச்சிக ராசிக்காரர்கள் பெறுகிறார்கள், விருச்சிக லக்கணத்திற்காரர்களும் பெறுகிறார்கள் என்பதுதான் மிகச்சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறனால. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி வெற்றிகளை குறிக்கக்கூடிய இடம். அப்படிங்கும்போது நீங்க இதுவரையிலும் என்னெல்லாம் முயற்சி எடுத்துட்டு வந்தீங்களோ அந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும் நேரம் அப்படின்னு சொல்ற நிலைகள்ல இருக்கு. அதனால நீங்க எடுத்து வச்ச ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலங்கள் தான் இந்த குரு வக்கர பயிற்சி காலங்கள். அதனால இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் மிக கவனமாக இருந்துட்டீங்கன்னாவே போதும், பெரிய அளவில் நீங்கள் வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக விருச்சக ராசிக்கு ரொம்ப குடுப்பனையாக இருக்கிறது வந்து குரு பகவான் தான். அவர் தனக்காரகனாகவும் வருவார். இரண்டாம் வீடு குடும்பம், தனம், வாக்கு, வன்மை என்று சொல்லக்கூடிய வாக்கினால் புகழ் பெறக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி குடும்பஸ்தானாதிபதியாக வருவார். அடுத்து ஐந்தாம் வீடு பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், மந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களுக்கு வரதுனால இவர் ஒரு சிறப்பான யோகத்தை தான் கொடுக்கிறாரு. அவர் கேந்திரம் ஏறி ஏழாம் இடம் ஏறி அமர்ந்திருக்கிறது மிக சிறந்த ஒரு யோகம் தான். அதாவது கேந்திரம் ஏறக்கூடாது, வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். கண்டிப்பாக அவர் பார்வைப்படக்கூடிய இடங்களும் மிகச்சிறந்த யோக பலனையும் நற்பலனையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் திருமணத்திற்கு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் 4 மாதங்களில் முயற்சி பண்ணீங்கன்னா இரண்டாம் திருமணம் நல்லபடியாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த குரு வக்கர பயிற்சி ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிடலாம். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு மட்டும் பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிநாதன் எங்கெல்லாம் பயணிக்கிறாரு அப்படிங்கிறத தான் நீங்க முதல்ல இப்போ கவனிக்கணும். இந்த குரு வக்கர பயிற்சியின் காலகட்டங்களில் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருந்து அடுத்த ஒரு 10 நாள்லயே 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 9ஆம் இடம் இவருக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான். இது வந்து தாய் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வீடு தான். இந்த இடம் இவருக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடம் இவருக்கு பெரிய அளவில் நன்மைகளை தர காத்திருக்குது. இங்கிருந்து இவர் பார்க்கக்கூடிய இடங்கள், பார்வைப்படக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே சிறப்பை தரக்கூடிய இடங்களை தான் அவர் பார்க்கிறாரு தொடர்ச்சியாவே அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்தை பார்ப்பாரு, அடுத்ததா வந்து 3ஆம் இடத்தை பார்ப்பாரு, 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. செவ்வாய் பகவான் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன். அப்ப இந்த காலகட்டங்கள் இதனுடைய ஆதிபத்தியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறாரு. மறுபடியும் அவர் ராசிநாதன் அங்கேயே வக்கரம் அடைகிறார். அந்த இடத்துல வக்கரம் அடைகிறது பெரிய கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா வக்கரம் அடைஞ்சு ஒரு கொஞ்ச நாள்ல மறுபடியும் 8ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த காலகட்டங்கள் மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துகிட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து கடன் சுமைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய காலமாவே இந்த குரு வக்கர பயிற்சி அமைஞ்சிரும். 4 மாசம் இவ்வளவு நாள் வரையிலும் இருந்துகிட்டு வந்த கடன் சுமைகள் கண்டிப்பா நீங்க 8ங்கிறது கடனையும் குறிக்கும் இல்லைங்களா, அப்போ அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும் இல்லைங்களா. அப்போ இவங்க 2 பேருமே வக்கிரம் அடைஞ்சு பின்னோக்கி போறதுனால நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமா சிறப்புகளை நல்லபடியா கொடுத்து அனைத்து கடன்கள்ல இருந்து விடுபட்டு வெளியில வர்றதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால இந்த குரு வக்கர பயிற்சியை கவனத்தோட எதிர்கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகத்துல எப்படி தசாபுத்தி இருக்குதுன்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனை பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுடைய சுமைகள் பெரிய அளவில் குறையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துடும். பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்தை கவனிங்க. சுய ஜாதகத்தை கவனிச்சிட்டிங்களாவே இந்த 4 மாதம் நீங்கள் பெரிய அளவில் வெற்றியை பெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி செல்லலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. விருச்சிக ராசிக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த டைம் அதிகமான நற்பலன்கள் கிடைக்க போகுது. அதனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் ஸ்தானாதிபதி பெரிய அளவில் கெட்டு போக மாட்டார். இந்த காலகட்டங்கள் சிறப்பான இடங்கள்ல தான் போயிட்டு இருக்கிறாரு. அதனால தொழில் ஸ்தானம் பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கு. அந்த தொழிலை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சு 4 மாத காலங்களில் நல்ல அடித்தளம் போடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்து ஒரு முயற்சி எடுத்து போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் பெரிய அளவில் வெற்றி பெற்று உங்களை பெரும் வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வளர்ச்சி ஸ்தானத்திற்கு அதிபதியான குருவும் இப்போ வக்கரம் அடைகிறதுனால தொழில் ஸ்தானம் மிக மிக சிறப்பாக தான் இருக்குது. தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து பெரும் கெடுதலை வந்து அவர் செஞ்சது இல்லை அப்படிங்கிறதுனால, சூரிய பகவான் பெரும் கெடுதலை உங்களுக்கு செஞ்சது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டங்கள் தொழில் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகளும் சிறப்பு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் நீர் ராசிலையும் காற்று ராசிலையும் மாறி மாறி பயணிச்சுக்கிட்டு இருப்பார் இந்த காலகட்டங்களில். அதனால வெளிநாடு போறதுக்கான ஏதாவது வேலை சம்பந்தப்பட்ட விஷயமா வெளிநாடு போறதுக்கான தேவை உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த 4 மாத காலங்களில் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை தரும். வெளிநாட்டு வேலைகள் மூலமாக நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த 4 மாதங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை அடையலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, தொழில், வாழ்க்கை முன்னேற்றத்தை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா நமது கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் தர காத்திருக்கிறோம். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.